Hi friends, welcome back to my channel. இப்போ நான் சொல்கிற அளவுகளை நீங்கள் ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து ட்ரா பண்ணிக்கோங்க. 1.75, ஹைட் வந்து 3 இன்ச். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த கர்வ் லைன் வர்றதுக்காக நான் சொல்லி கொடுக்குறேன். நான் சொல்கிற மாதிரி ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு அளவு எடுத்துக்கோங்க. இதுதான் அளவுன்னு இல்லை, உங்களுக்கு தகுந்த மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. அளவெடுத்து இந்த மாதிரி ஒரு ட்ரா பண்ணிக்கோங்க. ட்ரா பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹைட் பண்ணிக்கோங்க. நியூஸ் பேப்பரில் இந்த கர்வ் லைன்லாம் நான் சொல்கிற இன்ச்சுக்கு கரெக்டாக வச்சு வச்சு நீங்கள் கர்வ் லைன் வரையும் போது தான் உங்களுக்கு அக்யூரேட்டாக வரும். எவ்வளோ தான் நம்ம எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணாலும் நம்ம கையில் ட்ரா பண்ணுறது தாங்க நமக்கு சாட்டிஸ்ஃபை. ஓகேவா? இதில் ஒரு ஹாஃப் இன்ச் வச்சு இந்த கர்வ் லைன் அந்த டாட்டை தொட்டுட்டு வர மாதிரி ஒரு கர்வ் லைன் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரைவாக பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1 இன்ச் வச்சு ஒரு ட்ரா பண்ணிக்கோங்க ஒரு கர்வ் லைன். அந்த பாருங்கள், அந்த டாட்டை தொட்டுட்டு அப்படி வருதா, அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இது வந்து 1 இன்ச்சு ட்ரா. எப்போவுமே இந்த கார்னர் கிட்டேருந்து தான் அளவு எடுக்கணும். இது 1 இன்ச் ட்ரா. நெக்ஸ்ட்டு வந்து 3/4 இன்ச், இந்த கார்னர் கிட்டேருந்து 3/4 இன்ச் வச்சு அதை ஒரு ட்ரா பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதை ட்ரா பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து அரை இன்ச், அரை இன்ச் வச்சு ஒரு கர்வ் லைன் வரைங்க. அது முக்கால், இது வந்து அரை. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த லைன் வந்துடும். இது கரெக்டாக நம்ம பண்ணால் மட்டும்தான் நெக்ஸ்ட்டு ஸ்டெப்லாம் நம்ம அடுத்து ஈஸியாக நம்ம போக முடியும். ஓகேவா? இதே மாதிரி ட்ரா பண்ணி பார்த்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பெட்டிக்கோடு எப்படி தைக்கிறதுன்னு சொல்லித்தரேன். பாய் பாய்.